அனைவருக்கும் வணக்கம். முடி நரைப்பதை தடுக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். முடி நரைப்பது இப்பொழுது முதியவர்களை தாண்டி இளம் பருவத்தினரையும் பாதித்துக் கொண்டிருக்கிறது. இது அவர்களுக்கு மேலும் மன அழுத்தத்தையும் கொடுக்கிறது. பொதுவாக அடர்த்தியான கருமையான முடி உதிரத் தொடங்கும் போது மெல்லிய வெண்ணிற முடி தெளிவாக தென்பட தொடங்கும். இப்படி கொட்டும் முடி சில மாதங்களுக்கு நீடிக்கும். ஆனால் திடீரென ஒரே இரவில் கொட்டிவிடும் முடிகளால் கூட இது ஏற்படலாம். நரைப்பதற்கு கூட ஒரு அமைப்பு உள்ளது. பெண்களுக்கு முதலில் உச்சந்தலையில் நரைக்க தொடங்கும். பின் இந்த நரை அப்படியே பிற இடங்களுக்கு பரவி முதுமை தோற்றத்தை தரும். ஹார்மோன் சமமின்மை, கூடுதல் தைராய்டு சுரப்பி செயலாக்கம், தாழ் தைராய்டிசம், ஊட்டச்சத்து குறைவு, இரத்த சோகை, உணவுச்சத்து பற்றாக்குறை, எலக்ட்ரிக் ட்ரையர் மற்றும் கடுமையான முடி சாயம் பயன்படுத்துவது, மரபியல் சார்ந்த கோளாறு, கீமோதெரபி, கதிர்வீச்சு என பல காரணங்களால் இந்த பிரச்சனை உண்டாகிறது. சில நேரங்களில் எட்டு வயதான சிறுவர்களுக்கு கூட லேசாக முடி நரைப்பதுண்டு. பின் அவர்கள் வளர வளர நரைமுடியும் அதிகரிக்கும். மேலும் இருபத்தைந்து வயதை கொண்ட பெண்கள் இந்த முடி நரைக்கும் பிரச்சனையை பற்றி அதிகமாக கவலை கொள்கிறார்கள். இளம் நரை வர இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளது. முதல் காரணம் தவறான உணவு பழக்கங்கள். உணவில் வைட்டமின் பி, இரும்புச்சத்து, தாமிரம் மற்றும் அயோடின் போன்றவற்றில் குறைபாடுகள் இருந்தால் இந்த பிரச்சனை ஏற்படும். இரண்டாவது மனக்கவலைகள். மன அழுத்தம் ஏற்பட்டால் தலை சருமம் கடுமையான டென்ஷனுக்கு உள்ளாகும். அது நல்ல முடி வளர்ச்சிக்கு அளித்து வரும் ஊட்டச்சத்திற்கு தடையாக நிற்கும். இது போக மன அழுத்தம், இரத்த சோகை, ஆரோக்கியமற்ற தலை சருமம், தலைமுடியை சரிவர பராமரிக்காமல் இருப்பது மற்றும் மரபியல் பிரச்சனைகளாலும் இளநரை உண்டாகிறது. நரைத்த முடியை மீண்டும் பழைய நிலைக்கு மாற்ற முடியாமல் போனாலும் உணவு பழக்கத்தை மாற்றி தேவையான ஊட்டச்சத்துக்களை பெற்று தலைமுடி மேலும் நரைக்காமல் தடுக்கலாம். சீரான முறையில் ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளுதல், சரியான முடி மற்றும் தலை சரும பராமரிப்பு மற்றும் மன அழுத்தத்தை நீக்கும் நடவடிக்கைகள் என இவை அனைத்தும் அவசியம். தற்போதைய ஆய்வு ஒன்றில் தலையில் அதிகமான அளவில் பொடுகு இருந்தால் விரைவில் நரைமுடி வந்துவிடும் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே எப்போதும் தலையை சுத்தமாக பொடுகில்லாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் தலையில் உள்ள பொடுகு நீக்குவதற்கு ஹென்னாவுடன் எலுமிச்சை சாறு சேர்த்து தடவி குளித்து வந்தால் பொடுகு எளிதில் நீங்கிவிடும். முடி வெள்ளையாவதற்கு உடலில் காப்பர் சத்து குறைவாக இருப்பது முக்கிய காரணம் என்று தற்போதைய ஆய்வு ஒன்றில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் காப்பர் தான் உடலில் உள்ள நிறமூட்டும் மெலனின் மற்றும் நிறமியை அதிகம் உற்பத்தி செய்கிறது. ஆகவே இத்தகைய சத்து குறைபாட்டினால் கூந்தலுக்கு நிறமளிக்கும் மெலனின் அளவு குறைந்து வெள்ளை முடி ஏற்படுகிறது. மேலும் இந்த காப்பர் சத்து கடல் உணவுகளில் அதிகம் உள்ளது. அதிலும் நண்டில் அதிகம் உள்ளது. சைவ உணவு என்றால் எலுமிச்சை மற்றும் காளானில் இந்த சத்து உள்ளது. முடிக்கு மருதாணி தடவினால் அது தற்காலிக தீர்வாகும். கருமையான கூந்தலுக்கான ரகசியம் கறிவேப்பிலை. கறிவேப்பிலையை சமையல் சேர்த்தும் சாப்பிடலாம் அல்லது வெதுவெதுப்பான எண்ணெயில் ஊற வைத்து கூந்தலுக்கு தடவி வரலாம்.
மேலும் காஃபிக்கு பதிலாக கிரீன் டீயை பருக வேண்டும். அதேபோல் ஃபோலிக் அமிலம் அடங்கிய உணவுகளை உட்கொள்ள வேண்டும். மேலும் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை விட்டு மன அழுத்தத்தை நீக்கி ஒழுக்கமில்லாத வாழ்வு முறையை கைவிட வேண்டும். இவ்வாறெல்லாம் செய்தால் முடி நரைப்பதை தடுக்கலாம். மேலும் நல்ல ஆரோக்கியமான முடியை பெறலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.